கருஞ்சீரகத்தின் இருபது நன்மைகள். கருஞ்சீரகத்தின் டாப் இருபது நன்மைகள். ஒன்று, மூட்டு வலிக்கு நிவாரணம். கருஞ்சீரகத்தில் உள்ள ஈர்ப்பு சக்தி வீக்கத்தை குறைத்து மூட்டுகளில் வலியை தணிக்க உதவுகிறது. இரண்டு, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். இன்சுலின் உற்பத்தியை தூண்டும் வகையில் செயல்பட்டு இரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்துகிறது. மூன்று, மன அழுத்தம் குறைக்கும். கருஞ்சீரகத்தின் வாசனையும் தென்னைகளில் உள்ள இருக்கிறங்களும் மன அழுத்தத்தை தணிக்கும். எண்பத்தி நான்கில் உடலின் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தும் உள்ள முடியும் மற்றும் சோதனைகளின் அப்படின்னு மேம்படும்.
ஐந்து சிஸ்டம் இருக்குது.
நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும் ஒரு ஆக்சிடென்ட் நோய்களுக்கு எதிராக போராடும். ஆறு, தூண்களுக்கு நன்மை. சுரேஷ் எக்ஸிமா கருஞ்சீரக எண்ணெய் தோலின் புண்களை குணமாக்கும். அரிப்பு உணர்ச்சி போன்றவை குறைய உதவுகிறது. ஏழு, சொல்லி இருமல் ஆஸ்துமா நிவாரணம். கருஞ்சீரகத்தின் சுவாச குழாய்களில் உள்ள கட்டத்தை சரி செய்யும் தன்மை ஆஸ்துமா மற்றும் இருமலை குறைக்கும். வீட்டு மூட்டுகளில் வீக்கம் குறையும். வீக்கத்தை தணிக்கும் இஸ்லாம்பூர் தன்மை கொண்டது. குடிப்பது ஆக்டிவிட்டி போன்ற நிலைகளில் பயனுள்ளது. ஒன்பது, மலச்சிக்கலை சரி செய்யும். நடத்தி குறிக்கும் பிரச்சனைகளை நீக்கி சினிமா தூண்டுகிறது. பத்தி, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. உடல் கொழுப்பை குறைத்துவிட்டு வாலை சக்தி மாறுபட்ட உணவு கழிவுகளை தோண்டும். பதினோரு, கொழுப்பு சத்து குறைக்கும். கெட்ட கொழுப்புச் சத்து குறைந்து நல்ல கொழுப்புச் சத்து உயிரும். பன்னிரண்டு, மனவளம் மேம்பட உதவும். மூளை நரம்புகளில் ஊக்கமூட்டும் சக்தி கொண்டது. அதனால் கவனத்துடன் மனசுழற்சி மேம்படுகிறது. பதினொன்று, தூக்கமின்மை குறைக்கும். கருஞ்சீரக எண்ணெய் அல்லது கசாயம் தூக்கத்துக்கான ஹார்மோன்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது.
மாதவிடாய் முடிந்த பின் கருப்பையில் உள்ள கழிவுகளை சுத்தம் செய்து ஆரோக்கியக்கு.
பதினொன்று, கருப்பி சுத்திகரிக்கும். பின்னமாக வைத்திருக்கும். பதினைந்து, முடி வளர்ச்சிக்கு உதவும். கருஞ்சீரக எண்ணெய் முடிக்கு தடவினால் கூந்தல் வீரர்கள் வலுப்பெற்று உணர முடியும். பதினாறு, செயல்பாட்டை தூண்டும். நினைவு சக்தி ஒன்றை கவனிக்கிறேன் ஆகியவற்றை மேம்படுத்தும் இருக்கும். தோனி போல செயல்படுகிறது. பதினேழு, ஆண்களும் மேம்படுத்தும் எண்ணிக்கை மற்றும் சக்தியை தூண்டும் பதில் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் தன்மையுடன் உள்ள. பதினெட்டு, சுகாதாரம் இல்லாமை மியூசிக் அலுவலகம் இருக்கிறது. ஹார்மோன் சமநிலையை சரி செய்யும் பெண்களுக்கு முக்கியம். ஆரம்பங்களில் இயற்கை சுழற்சியை கட்டுப்படுத்தி அஸ் போன்ற நிலைகளுக்கு நன்மை தருகிறது. இருபது, பாகேஷ் குறிக்கும் வாய்ப்பு. இரத்த குழாய்களில் ஏற்படும் கொழுப்பு அளவை குறைத்து இருதய சுகாதாரத்தை பாதுகாக்கிறது. குறிப்பு: இந்த நன்மைகள் இயற்கையானவை. ஆனால் மருந்தாக ஹூசாய் எடுக்கும்போது மருத்துவரின் ஆலோசனை டிவி தினசரி சிறிய அளவில் உணவுடன் சேர்த்துதான் பெரும்பாலான நன்மைகளை பெற முடியும்.